வணக்கம், ராஜ் கார்ஸ் பாவூர்சத்திரம். ராஜ் கார்ஸோட லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி மெயின் ரோட்டில் தினசரி கா பெருந்தலைவர் காமராஜரோட மார்க்கெட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த அப்டேட்டில் என்ன நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு லட்ச ரூபாலேருந்து ஒரு மூணு லட்ச ரூபாய்க்குள்ளே ஒரு ஒரு ஏழு ஏழு காரோட ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ராஜ் கார்ஸோட அடுத்த அப்டேட் என்ன வந்து பார்த்தீங்கன்னா இது ஹுண்டாய் இயான். இதோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, மூணு ஓனரு. இந்த வண்டியோட கண்டிஷனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. பவர் பவர் ஸ்டீரிங் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ தான் கொடுத்துருக்கோம். இப்போ இதோட இதோட டயரோட கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் வரைக்கும் டயரோட கண்டிஷன் இருக்குது. இன்டீரியர் எல்லாமே தெளிவாக இருக்கும். இன்டீரியரில் எந்த ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே இருக்காது. சீட்ஸ் கவர்லேருந்து டோர் வைசர்லேருந்து எல்லாமே நாங்கள் இப்போ புதுசாக தான் ரெடி பண்ணியிருக்கோம். எது வண்டியில் வந்து ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தாலும் தெரியும், இல்லை நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணும்போதும் தெரியும் இந்த வண்டியோட அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஹுண்டாய் இயான் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு. இது வந்து பார்த்திங்கன்னா இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா சொல்கிறோம். ஆனால் அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நேரில் வாங்க கம்மி பண்ணி தரோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு. இதுக்கு இதோட கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர் துல்லியமாக கிடைக்கும். நீங்கள் நேரில் வாங்க, கார் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. எவ்வளோ எங்களால் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்போம். ராஜ் கார்ஸில் அடுத்த அப்டேட் என்ன வந்து பார்த்திங்கன்னா ஹுண்டாய் ஐ டென்னு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான். இதோட அமைப்பு என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாமே ஒரு ஈஸியாக எடுக்கிறது பழகிடலாம். ஒரு லேடிஸுக்கு வந்து காரோட எதுவுமே தெரியாது, பைக்கே எடுக்க தெரியாமல் இருந்தால் கூட அந்த கார் வந்து ஈஸியாக இருக்கும். ஆக்சிலேட்டர் கொடுத்தாலே போதும், அது பாட்டு மூவ் ஆகும். இதோட நாலுமே வந்து இந்த விண்டோ வந்து பார்த்திங்கன்னா நாலுமே பவர் விண்டோ தான். இதோட இன்டீரியர் எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி தான் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீட்ஸ்லேருந்து எந்த ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே இருக்காது. வண்டியிலுமே வண்டியிலுமே வந்து பார்த்திங்கன்னா கோடு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான். ஹுண்டாய் ஐ டென். இது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டு ஓனரு. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரரூவா சொல்லியிருக்கோம். ஆனால் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரரூவாங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்போம். இது ஒரு லேடிஸ் வந்து ஓட்டி பழகிறதுக்கு மெயினான வண்டி. கண்டிப்பாக நேரில் வந்து வண்டியை பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராஜ் கார்ஸில் அடுத்த அப்டேட் என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, மூணு ஓனரு. இதோட அமைப்பே வந்து பார்த்தீங்கன்னா டயர்லேருந்து இன்டீரியர்லேருந்து எல்லாமே நாங்கள் வந்து பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் எந்த ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே இருக்காது. நீங்கள் வண்டியை பார்த்து இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதில் உங்களுக்கு ஏதாவது சின்ன டவுட் இருந்தால் கூட நீங்கள் கான்டாக்ட் நம்பரில் இது பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட அமைப்பில் எந்த ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸோ எதுவுமே இருக்காது. இன்டீரியருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லக்ஸுரி லக்ஸுரி கார்கள் உள்ள இன்டீரியர் தான் இதுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே ஒருத்தங்க கார் எடுக்கணும், ஒரு மூணு லட்ச ரூபாய்க்குள்ள எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு லக்ஸுரி காரு இந்த ஐ டுவெண்ட்டி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த லக்ஸுரியே கிடைக்கும்.
இது ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ரெண்டு லட்ச இதோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, மூணு ஓனரு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே கம்மி தான், ரெண்டாயிரத்தி ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்லுதோம். ஆனால் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக கொடுப்போம். வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உங்களுக்கு ஒரு லட்சுரியான கார் எடுக்கணும் பார்த்தீங்கன்னா இந்த ச சன் எஸ்டிலோவை நாங்கள் வந்து கண்டிப்பாக இதை சொல்லுவோம். ராஜ் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக காருங்கள் எடுப்போம். இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ச இந்த சன் எஸ்டிலோவில் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் தான், இருபது கிலோமீட்டர் துல்லியமாக இந்த வண்டியில் எடுத்துடலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் தான். எல்லா ஆட்டோமேட்டிக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவர் விண்டோவிலேருந்து எல்லாமே இந்த காரில் வந்துடும். ஒரு டாப் மாடல் கார் தான். சாண்ட்ரோவுக்கு பதிலாக இந்த வண்டியை கொடுத்துருக்காங்க. சாண்ட்ரோவில் இருந்து ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இதில் எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ள ஒரு கார் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். சன் எஸ்டிலோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப் மாடலு, ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த வண்டி, மூணு ஓனரு. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் துல்லியமாக எடுத்துடலாம். இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு. இதோட ரேட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் நாங்கள் புக் பண்ணியிருக்கோம். ஆனால் ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள். வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ கொடுப்போம். நம்மளோட ராஜ் கார்ஸில் அடுத்த அப்டேட் என்ன வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு செவர்லெட் பியட். இதோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா மூ ரெண்டு ஓனரு. சீட்ஸ் கவர்லேருந்து எல்லாமே நாங்கள் இப்போ ரெடி பண்ணி தான் வச்சுருக்கோம். எந்த ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே இருக்காது. ஏசிலேருந்து எல்லாமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்கும். டயரோட கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பெர்சன்டேஜ் வரைக்கும் இந்த டயரோட கண்டிஷன் நாங்கள் கொடுத்துருக்கோம் வண்டியில். செவர்லெட் பியட் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ரெண்டு ஓனரு. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா சொல்லியிருக்கோம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஏசிலேருந்து எல்லாமே நல்லா தான் இருக்கும். வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு ஓகேன்னு சொல்லிச்சுன்னா தெ தெரிஞ்சிச்சுன்னா ரெண்டாயிரத்தி பத்து பத்தாயிரரூவாங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்போம். ராஜ் கார்ஸில் அடுத்த அப்டேட் என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோடா லாரா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை, ஒரு கப்பல் தான் சொல்லுவாங்க. த இல்லை கப்பலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடலில் தான் போகும், ஆறில் தான் போகும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இது தரையில் போகக்கூடிய கப்பல். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டு ஓனரு. இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே கரண்ட், இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் தான் இருக்குது. அஞ்சு வருஷம் இதோட லைஃப் இருக்குது. இது எந்த ஒரு சின்ன டேமேஜோ எதுவுமே இருக்காது. டயர் கண்டிஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கண்டிஷனில் தான் இருக்குது. ரெண்டு ஏர் பேக் வந்துடும். ஒர்க்கிங் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இதோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பரு. இதோட இன்டீரியரோட அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸுரி காருக்குள்ள அமைப்பு தான் இருக்கும். காரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பல் தான் சொல்லுவாங்க. இந்த ஸ்குவாடா லாரான்னு சொல்ல மாட்டாங்க, இது ஒரு கப்பல்னு தான் சொல்லுவாங்க. எந்த ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பர், நீங்களே பாருங்கள் தெரியும். ஸ்கோடா லாரா, இது ஒரு கப்பல் தான் நாங்கள் சொல்லுவோம், லாரானே சொல்ல மாட்டோம், இதை கப்பல் தான் சொல்லுவோம். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் தான். இதோட ப்ரைஸ் எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் நாங்கள் புக் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்போம். கார்ஸில் அடுத்த அப்டேட் என்ன வந்து பார்த்தீங்கன்னா செவர்லெட் சைலு சிங்கிள் ஓனர் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு. இதோட அமைப்பே வந்து பார்த்தீங்கன்னா இதோட மைலேஜ் தான் இருபத்தி இருபது இருபது கிலோமீட்டர்லேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் வரைக்கும் இதோட மைலேஜ் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துடலாம். சிங்கிள் ஓனராக இருக்கனால இந்த வண்டியோட ரேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அபோவ் ரெண்டு மூணு லட்ச ரூபாய்க்குள்ளே தான் இந்த வண்டியோட ரேட்டே நாங்கள் புக் பண்ணியிருக்கோம். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாமே நாங்களே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ புதுசாக எல்லாமே ரெடி பண்ணி தான் வச்சிருக்கோம். ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே இருக்காது. இதோட டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பெர்சன்டேஜ்லேருந்து ஒரு எழுபது பெர்சன்டேஜ் வரைக்கும் டயர் கண்டிஷன் கொடுத்துருக்கோம். இன்டீரியரில் பாருங்கள், ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே இருக்காது. செவர்லெட் சைலு இதோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஓனரு. சிங்கிள் ஓனர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி தெளிவாக தான் இருக்கும், உங்களுக்கு எந்த ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே ஐம்பத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இதோட பெரிய ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் டு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் எடுத்துடலாம் இந்த வண்டியில். இதோட ரேட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் புக் பண்ணியிருக்கோம். எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக கொண்டு கொடுப்போம். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.